வாக்கிங் போன அப்பாவை காணவில்லை. அப்பா காலையில் வாக்கிங் சென்றவர் இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்பது இவனுக்கு அலுவலகம் கிளம்பும் போதுதான் தெரிந்தது. அதுவும் அவன் மனைவி அதை ஒரு குறையாக சொன்னாள். கரண்ட் பில் கட்டுறதுக்கு உங்க அப்பாவை அனுப்பலானா, காலையில் வெளியில போன மனுஷன் இன்னும் காணலை என்றவளைதான். அப்பா இன்னும் வரலையா? ஆச்சரியமுடன் கேட்டவன் இந்நேரத்துக்கு வந்திருப்பாரே குரலில் கவலையை காட்டினான். நீங்க கிளம்புங்க, அவர் வந்துட்டார்னா உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அவன் மனம் ஊசலாட ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது அப்பாவை தேடி கிளம்பினான். அலுவலகத்துக்கு அரை நாள் லீவு போட வேண்டியாகிவிடும். இன்னும் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு எனக்கு எதுக்காச்சும் லீவு போடுங்கன்னா உங்களுக்கு ஆகாத என்பாள். யோசித்தவன் சரி அப்பா வந்தவுடன் எனக்கு ஃபோன் பண்ணு என்று அறமனதாய் கிளம்பினான். 10:30க்கு மனைவியிடமிருந்து ஃபோன். குரலில் பதட்ட இன்னும் அப்பாவா காணலங்க. அவனுக்கு மனதுக்குள் பெருந்திகில் வந்து உட்கார்ந்து கொண்டது. எங்கே போயிருப்பார்? வீட்டிலிருந்து ஒரு அரை பர்லாங் நடந்தா பூங்கா ஒன்று வரும். இதில்தான் இவரோடு சேர்ந்து 4-5 பேர் வாக்கிங் செல்வர். ஆனால் அவர்களுடன் எனக்கு அறிமுகம் இல்லையே. மதியம் மேல் அரை நாள் விடுப்பு எழுதி கொடுத்துவிட்டு வீடு வந்தவன் அவசர அவசரமாக உடை மாற்றிக்கொண்டு அவன் அப்பா தினமும் நடக்கும் பாதை வழியே நடக்க ஆரம்பித்தான். யாரிடம் விசாரிப்பது? அவனே இந்த ஏரியாவுக்கு குடி வந்து ஒரு வருடம்தான் ஆகிறது. யாரிடமும் முதலில் அறிமுகப்படுத்திக் கொள்ள சங்கடப்பட்டதால் இந்த இக்கட்டான நேரத்தில் யாரிடம் போய் கேட்பது என்று புரியவில்லை. அவன் கால்கள் அந்த பூங்காவை நோக்கி இழுத்து சென்றன. மெல்ல பூங்காக்குள் எட்டி பார்க்க அந்த உச்சி வெயிலில் ஒருத்தரும் உள்ளே இருப்பதாய் தெரியவில்லை. மெல்ல உள்ளே நடை போட்டான். காலை நேரத்தில் பரபரப்பாய் காணப்படும் பூங்கா அந்த வெயிலில் ஆளரமில்லாமல் இருந்தது. ஓர் இருவர் மட்டும் பெஞ்சில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தன. இது தன் அப்பா எங்கேனும் உறங்குகிறாரா என ஒவ்வொருவர் முகத்தையும் உற்று பார்த்தான். பின் அவனே தன் செயலுக்கு வெக்கப்பட்டு கொண்டான். தன் அப்பா ஒருபோது பொது இடங்களில் இப்படி படுத்து உறங்குவார் அல்ல. அப்படியென்றால் எங்கே போயிருப்பார்? அவருக்கும் இந்த ஊர் புதியதுதான். ஆனால் இவனைப் போல அவர் கூச்சப்படுவர் அல்ல. வந்த ஒரு வருடத்துக்குள் அவருக்கு என்று நண்பர் வட்டாரத்தை ஏற்படுத்தியிருந்தார். காலையில் எழுந்து கைகால் கழுவிக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்பினார் என்றால் அவருடன் வாக்கிங் செல்ல 10 பேராவது ஒன்று சேர்ந்து விடுவர். இவன் எழுந்துப்பதற்கு 7, 7:30 ஆகிவிடும். அதற்குள் வீடு வந்து விடுவார். அதன் பின் ஒரு குளியல், பின் மருமகளுக்கு சமையலுக்கு உதவி செய்வார். இவர்கள் திருமணமாகி 3 வருடங்கள் தான் ஆகியிருந்தது. அதனால் இவன் மனைவிக்கு அப்பா கூட இருப்பது ஒரு பலம் என்று கூட சொல்லலாம். இருந்தாலும் சில நேரங்களில் தன்னிடம் பேசுவது போல வெடுக்கென அப்பாவிடம் பேசியிருப்பாளோ என்று யோசித்தான். அப்பா தேவையில்லாமல் யாரிடம் வாய் கொடுப்பவர் அல்ல. அதே நேரத்தில் எல்லாரிடமும் நல்ல முறையில் பழகுவார். இதுவரை இவனிடம் இவன் மனைவியை பற்றி எந்த குறையும் சொன்னதில்லை. ஒருவேளை நாம் தான் அவரிடம் இவள் எப்படி உன்னிடம் நடந்து கொள்கிறாள் என கேட்காமல் விட்டுவிட்டோமோ இப்படி யோசித்தான். 10வது படித்து கொண்டிருக்கும் போது அம்மா என்னையும் அப்பாவையும் விட்டு மேலுலகம் போய் சேர்ந்தாள். அதற்கு பின் அப்பா தான் உலகம் எனக்கு என்றாகிவிட்டது. அப்பா காலையில் எழுந்து இவனுக்கு காஃபி வைத்து கொடுத்து எழுப்பி அதன் பின் சாப்பாடு செய்து டிஃபன் பாக்ஸில் வைத்து அவனை பள்ளிக்கு அனுப்புவது வரையில் ஒரே பரபரப்பாய் வேலை செய்து அதற்கு பின் அலுவலகம் கிளம்புவார். ஞாயிறன்று அவனுக்கு அசைவம் பிடிக்கும் என்று செய்து வைத்துவிட்டு தான் வேலைக்கு கிளம்புவார். அவருக்கு வாரத்தில் வெள்ளிக்கிழமை அன்றுதான் விடுமுறை. அதனால் இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இருப்பது இரவு நேரம் மட்டும்தான். அப்பா ஓய்வு எடுத்து அக்கடாவென உட்கார்ந்திருந்ததை இவன் பார்த்ததே இல்லை. அம்மாவின் நினைவு இவனை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று இவர் அம்மா செய்து கொடுக்க வேண்டிய வேலைகள் அனைத்தையும் இழுத்து போட்டு செய்வார். இவன் பட்டப்படிப்பு முடித்து ஒரு வருடம் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தபோது கூட இவன் வேலையே செய்ய விடவில்லை அப்பா. அவனுக்கு வழக்கம் போல எல்லா வேலைகளும் செய்துவிட்டே செல்வார். அதே போல் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பத்திரிகை எல்லாவற்றையும் வாங்கி வந்து நிறைத்து விடுவார். அரசு வேலைக்கான தேர்வு அனைத்தையும் எழுத சொல்லி ஊக்கப்படுத்துவார். ஒரு வழியாக அவனுக்கு வேலை ஒன்று கிடைத்தது. அடுத்த வருடத்தில் ஒரு போட்டோவை கொண்டு வந்து காட்டினார். பெண் பிடிச்சிருக்கா என்றார். அப்பா அதற்குள் என்ன அவசரம் என்று கேட்டவனுக்கு, உன் அம்மா இருந்தால் அவசரப்பட்டிருக்க மாட்டேன். பாவம் நீ என் கையால் சாப்பிட்ற கொடுமை உனக்கு வந்துருச்சு. சீக்கிரம் ஒரு பொண்ணு கையால் சாப்பிட ஆரம்பிச்சினாதான் என் மனசு நிம்மதியாக இருக்கும் என்று அவன் வாயை அடைத்தவர், இந்த பொண் என் நண்பரோட பொண்ணு, உனக்கு எப்படி அம்மா இல்லையோ அது மாதிரி இந்த பொண்ணுக்கும் அம்மா இல்லை. ஆனால் அவனுக்கு 2 பொண்ணுங்க இருக்கு. மூத்த பொண்ணை நான் எடுத்துக்கிறேன்னு அவங்க அம்மா இறந்தப்பவே சொல்லி வச்சுட்டேன். நீ இப்போ என்ன சொல்ற? இதற்கு மேல் அவன் எதுவும் சொல்லவில்லை. கல்யாணம் நல்லபடியாக நடந்து அப்பாவுக்கு சமையலிருந்து ஓய்வு கொடுத்தது அவனுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது. இருந்தாலும் அப்பா சும்மா இருக்காமல் மருமகளுக்கு கூடமாட அனைத்து வேலைகளும் செய்து கொடுப்பார். அடுத்து வந்த வருடத்திலேயே விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டார். இவர் வீட்டில் ஓய்வாக இருப்பதை பார்த்த இவனுக்கு மனசு சந்தோஷமாக இருந்தது. மறு வருடமே இவனுக்கு மாற்றல் வர இவர்கள் இங்கு குடிவந்து இந்த ஒரு வருடத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி. காக்கி சட்டை போட்டுக்கொண்டு ஒருவர் மூலையில் உட்கார்ந்திருந்தார். அவரிடம், இங்கே காலையில் வயசான ஒருத்தர் வாக்கிங் வந்தாங்களா? இங்கே வர எல்லாரும் வயசானவங்க தானே? ஏதோ நகைச்சுவையாக பேசுவதாக நினைத்து பேசிய அந்த காக்கி சட்டைக்காரர் இவனின் கவலை தோய்ந்த முகத்தை பார்த்தவுடன் உடனே அமைதியாக்கி, சார் அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடையாளம் சொல்லுவேன். நான் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கேன். இந்த பூங்காவுக்கு நான் தான் வாட்ச்மேன். அவன் அப்பாவின் அங்க அடையாளங்களை சொல்ல, ஓ தினம் ஒல்லியா கொஞ்சம் உசரமா ஒருத்தர் வருவாரே அவரா? அவரை காலையிலேருந்து இங்கே பார்க்கலைங்க. இவனின் பதிலில் மேலும் உடைந்து போனான். பூங்காவுக்கே வரலைனா எங்கே போயிருப்பாரு? யாரிடம் சொல்வது?
என்ன செய்வது என்று ஒன்றுமே புரிபடாமல் நிலை குலைந்து வீட்டுக்கு திரும்பினான். ஒருவேளை அப்பா அங்கே வந்திருப்பாரோ என்று அங்கே மனைவியின் கவலை தோய்ந்த முகத்தை பார்த்தவுடன் புரிந்து கொண்டார் அவர் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை என்று. இதுவரை அமைதியாய் அவன் சட்டை பையில் இருந்த செல்போன் கிணிகிணித்தது. மகேஷ் அப்பாவின் குரல் இவன் நெஞ்சில் பாலை ஊற்றியது போல் இருந்தது. அப்பா எங்கப்பா போயிட்டீங்க? குரல் உடைந்தது. சாரிடா, காலையில் வாக்கிங் கிளம்பி வரும்போது தினமும் என் கூட வாக்கிங் வரவரோட ஒய்ஃபுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து அவங்கள கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். ஆனால் பிரயோஜனம் இல்லைடா. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? என்னோட பழகுறவங்க ஒய்ஃபுங்க இப்படி போய் சேர்ந்துட்டாங்களேடா. குரல் உடைந்து அழுவது போல் இருந்தது. இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்கள வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே உன் கூட வழியில் இருந்த ஃபோனில் இருந்து பேசுகிறேன். நீ மனசை போட்டு அழட்டிக்குவேன் தான் ஃபோன் பண்ணுறேன். எல்லாம் முடிஞ்சிட்டு வந்துடுறேன். அப்பா அப்பா. அப்பாவின் மீது கோபப்பட முடியாமல் தடுமாறினான். எப்பொழுதும் பிறருக்காக கவலைப்படும் அப்பா இந்த அரை நாளில் என்னை நிலைகுலைய செய்துவிட்ட அப்பா. வழியில பசிக்கு ஏதாவது சாப்பிடு, முடிஞ்ச உடனே சீக்கிரம் வந்து சேரு. குரலில் வருத்தம் தெரிந்த ஃபோனை அணைத்தவன் குலுங்க குலுங்க அழுதான். இந்த அழுகை அவன் அம்மா அவனை விட்டு மறைந்த போது கூட அழுததில்லை.